அனைவருக்கும் வணக்கம். TNSED ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மேட்டிவ் ஏக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கான ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் ப்ளே ஸ்டோரில் பார்த்திங்க அப்படின்னா TNSED app வந்து அப்டேட்டில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அப்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஓப்பன் வந்திருக்கும். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாகவே லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை என்ன பண்ணீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணோன்னே அதுக்கப்புறம் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்படின்னு காலம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்புகளை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து 4th 5th எடுத்துக்கிறேன். நீங்கள் 1 to 3 இருக்கிற மாதிரி இருந்தால் 1 to 3ஐயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் maths, English, Tamil 4th 5th இருக்குங்க, சயின்ஸ், சோசியல் சயின்ஸும் கிளிக் பண்ணிவிட்டு சேவிங் டீட்டெயில்ஸை கொடுத்துருங்க. கொடுத்துனா ஆட்டோமேட்டிக்காக கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃபார்மேட்டிவ் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணி ஃபார்மேட்டிவ் ஏ அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கான ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருப்பாங்க. இது 1 to 5th வரைக்குமே உங்களுக்கு எனேபிள் பண்ணிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் 4th standard தமிழில் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணேன்னா இப்போ வந்து நம்ம மார்க் உள்ளீடு செய்வதற்கான ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க.
என்டர் the activity details அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா மாணவன் லிஸ்ட் காட்டும். அதில் ஆக்டிவிட்டிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த மாணவனுக்கு எந்த தலைப்பில் வேணுமோ அந்த தலைப்பை செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கான மதிப்பெண்களை வந்து நீங்கள் உள்ளிடணும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஆட் ஆக்டிவிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு மாணவனுக்கு 2 ஆக்டிவிட்டி வந்து ஆட் பண்ணணும். இரண்டாவது ஆக்டிவிட்டியை வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து கொடுத்துட்றேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து மதிப்பெண்களை வந்து நீங்கள் உள்ளிட்டு செல்லிட்டு சப்மிட் the record அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இது மாதிரி தான் ஒவ்வொரு மாணவனுக்கும் வந்து 2 ஆக்டிவிட்டி இதை வந்து நம்ம வந்து ஆக்டிவிட்டி வந்து பண்ண வேண்டும். இதே மாதிரி Tamil, English, maths, science, social science வந்து நீங்கள் 4th 5th பண்ணணும். அதே மாதிரி 1 to 3க்கு வந்து இந்த வழிமுறை பின்பற்றி அவங்களுக்கான ஆக்டிவிட்டி நம்ம வந்து செய்ய வேண்டும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னென்ன ஆக்டிவிட்டி வந்து எத்தனை மாணவர்கள் பண்ணியிருக்கோம், எத்தனை பேர்த்துக்கு வந்து நம்ம பார்சியலாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. ஒருவேளை வந்து ஒரு மாணவனுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மட்டும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது பார்சியல் அப்படின்னு உங்களுக்கு காட்டும். எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. எடிட் பண்ணி நீங்கள் மறுபடியும் ரெண்டாவது ஆக்டிவிட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு ஒவ்வொரு மாணவனுக்கும் நம்ம வந்து 2 ஆக்டிவிட்டி வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.